தூத்துக்குடி மாநகராட்சி. பாருங்கள், தூத்துக்குடியுடைய அந்த டவுன் பஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அந்த சைடில் வந்து ரொம்ப கொஞ்சம் பிங்க் கலர் முன்னாடி விட்டுருப்பாங்க, அந்த மாதிரி கிடையாது. இது தூத்துக்குடியிலேருந்து ஆறுமுகமங்கலம் போகக்கூடிய பேருந்து. அப்படியே உள்ள ஒரு ரவுண்ட்ஸ் வருவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே மினி பஸ் இருக்குது. இந்த பக்கம் ஏதோ முடி வைத்தான அந்தல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகிற பேருந்து வருது, தனியார் பேருந்து. இங்கே மினி பஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சிற்றுந்து. ஸோ எல்லா ஊரும் இதே பச்சை கலர் தான். இங்கே குலசேகரப்பட்டினம் ஒரு ஃபேமஸான ஊர். திருச்செந்தூர் போகக்கூடிய இந்த நடைமேடைகள் இருக்குது. ப்ரைவேட் பேருந்துகள்லாம், இந்த தனியார் பேருந்துகள் இந்த வழியில் நிறுத்தியிருக்காங்க. தூத்துக்குடி தமிழ்நாட்டின் முத்துநகர்னு சொல்லுவாங்க. அதாவது துறைமுக நகரம், முக்கியமான நகரம். இங்கே பேருந்துகள் ரெண்டு பேருந்து, பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், மொத்தம் ரெண்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பேருந்து நிலையம் பழைய பேருந்து நிலையம். ஸோ அந்த சின்ன அந்த சிற்றுந்துகள் வந்து எப்படி போனால் ஏபிசி காலேஜு, தாளமுத்து நகர், சிலுவைப்பட்டி இந்த மாதிரி ஏரியாவுக்கு போகக்கூடியது. ஆமாம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடைகள் உள்ள எந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கே திருநெல்வேலி பஸ்ஸு இதெல்லாம் இங்கே நிற்கிது. தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டு, அதாவது பேருந்து நிலையத்துக்கு உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிற காட்சி தான் இது. ஏற்கனவே நம்ம வந்து மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தை பற்றி போட்டிருந்தோம், அங்கே உள்ள பேருந்துகள்லாம். ஸோ இங்கேருந்து நாகர்கோயில் பேருந்து நிற்கிது. நாகர்கோயில், வள்ளியூர், திருச்செந்தூர் போகிறது. இந்த பக்கம் நாசரேத் போகிற பேருந்து, ஏரல், குறும்பூர் போகிற பேருந்தெல்லாம் இருக்குது. ஸோ கடைப்பகுதிகள் தூத்துக்குடி, அதாவது தூத்துக்குடி வராதவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பேருந்து நிலையம் உட்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம். இது வந்து லோக்கல் பஸ்ஸு உள்ளே போகிறது, தருவைக்குளம், வேப்பலோட அந்த மாதிரி, அதாவது இங்கே உள்ள இதுக்கு போகிற பகுதி. ஆனால் இங்கே வந்து அந்த முன்னால் வந்து பிங்க் கலரில் போடலை. அந்த பக்கம் நம்ம ஈரோடு, மதுரை இந்த சைடெலாம் பிங்க் கலர் போட்டிருப்பாங்க, இது போடலை. Point to point 1 to 1 பேருந்து இதில் இருக்குது பாருங்கள். இது திருநெல்வேலி தூத்துக்குடி போகிறது. ஸோ பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க. உள்ளே ரவுண்ட்ஸ் இருக்குது. கடைகள் நிறையா இருக்குது. இந்த பக்கம் திருநங்கைகளோடு நிற்கிறாங்க. திருநெல்வேலி போகிற பஸ் நிற்கக்கூடிய இடம் இது. தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி. நம்ம மதுரை போகிற பஸ்ஸு வந்து அங்கே புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கும். இது வந்து பழைய பேருந்து நிலையம். மேலே சக்காரக்குடி, புதுக்கோட்டை. இங்கே வந்து ரத்னா அப்படிங்கிற ஒரு தனியார் பேருந்து இருக்குது. இந்த பேருந்து வந்து இங்கே லோக்கல்லே போகிறது, குலையன் கரிசல் இந்த மாதிரி ஏரியா போகிறாங்க. நாசரேத்துங்கிற ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏரல், குரங்கணி இந்த மாதிரி இது வந்து லோக்கலில் போகக்கூடிய பேருந்துகள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மினி பேருந்துகள் இருக்குது.
இது லோக்கலில் தூத்துக்குடி லோக்கலில் போகக்கூடிய பேருந்து இந்த பக்கம் நிற்கிது. தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையத்துடைய காட்சி இது. உள்ளே எல்லோரும் உட்காந்துருக்காங்க, பேருந்துகளுக்காக வெயிட் பண்ணுறாங்க. பாருங்கள், ஏரல் அகரம் கொற்கைன்னு போட்டிருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பெரிய பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சும்மா ஒரு சின்னதான பேருந்து நிலையம் தான். நம்ம மாட்டுத்தாவணி, கிளாம்பாக்கம், அதே மாதிரி ஈரோடெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பேருந்து நிலையம். இது பார்த்தீங்கன்னா பரப்பளவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள், மினி பேருந்துகள் அணிவகுத்து நிற்கிது எல்லாமே. அப்படி இந்த பக்கம் போகலாம், அதாவது உட்பகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பயணிகள் எல்லாம் பேருந்துக்காக காத்துக்கிறாங்க. தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையத்தின் காட்சி இது. முத்துநகரம். இங்கே வந்து நிறையா வந்து மக்கள் வந்து என்ன சொல்கிறது, கடற்கரையில் மீன் பிடிக்கக்கூடிய வேலைகள் அதிகமாக செய்கிறாங்க தூத்துக்குடியில். தூத்துக்குடி வந்து துறைமுகம். இங்கே வந்து அங்கே என்ன சொல்கிறது, பெட்ரோல் எரிபொருள்லாம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது உள்ளே ஓடி வர்றேன். உள்ளே வந்து இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஜூஸ் கடையிலேருந்து எல்லாமே இதில் இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மெரினா கஃபேன்னு ஒன்று இருக்குது. இதுதான் தூத்துக்குடியுடைய பழைய பேருந்து நிலையம். ரொம்ப பெரிய பேருந்து நிலையம் சொல்ல முடியாது. மாட்டுத்தாவணிலாம் எனக்கு போட்ட அந்த வீடியோவில் வந்து ரொம்ப பெரிய பேருந்து நிலையம். இது கொஞ்சம் சின்னது தான் சொல்லலாம். ஸோ இது உட்பகுதி. கடைகள்லாம் இன்னும் வந்து இது விடலை, புதுசாக கட்டினதுனால அப்படியே இருக்குது. பழக்கடை இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து மொபைல் சர்வீஸ் ரீசார்ஜ், ஆவின் பாலகம் இந்த மாதிரி இருக்குது. தூத்துக்குடியில் 2 பேருந்து நிலையம் இருக்குது. புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம். இப்போ நீங்கள் இந்த பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பழைய பேருந்து நிலையம் அதோடைய வீடியோ. இன்னும் வந்து வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பக்கம் சற்று அடைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் சின்ன இதுதான். இந்த முன்னால் வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க, மேலே முடிமன், கீழே முடிமன், முறம்பன், குருப்பனாபுரம் அப்படின்னு அந்த ஏரியா போகிறதெல்லாம் எந்தெந்த ஏரியா போகுது பஸ் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. இங்கே என்ன பழக்கடை இருக்குது, டீ ஸ்டால் இருக்குது, எல்லாமே பரபரப்பாக மக்கள், அதாவது தென் தமிழ்நாடை சேர்ந்த தென் மாவட்டங்களை சேர்ந்த மக்கள் இருக்குது. பாருங்கள், இந்த ஓட்டப்பிடாரம் போகக்கூடிய பேருந்து இந்த பக்கம் தான் பாஞ்சாலங்குறிச்சி இந்த பக்கம் தான் இருக்குது. நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்த அதாவது அந்த கோட்டைகள் இங்கே தான் இருக்குது. அந்த கோட்டை இந்த தான் இருக்குது. அதுமாதிரி பசுவந்தனை போகிற இதோட அந்த வழி போட்டிருக்காங்க. அதேமாதிரி முக்கியமாக இங்கேருந்து போனால் தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் அதிகமாக போவாங்க. திருச்செந்தூர், ராமேஸ்வரம் முக்கியமான படம். அதே மாதிரி திருப்புல்லானி, ராமநாதபுரம் இதெல்லாம் போகிறது முக்கியம் போவாங்க. அதே மாதிரி நாகர்கோயில், திருநெல்வேலி இங்கேருந்து தூத்துக்குடிகளுக்கு அதிகம் போவாங்க. அதுமாதிரி மதுரை, ஏன்னா கோவில்கள் நிறையா இருக்கனால அது வந்து சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும், அதிகம் போவாங்க. இது திசையன் விலை போகக்கூடிய பேருந்து. ஸோ பழங்கள்லாம் விதவிதமான பழங்கள்லாம் விற்கிறாங்க எல்லாமே. ரேட் என்னவாக இருக்குன்னு தெரியல. ஸோ இதான் வந்து தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம். இது வந்து திருச்செந்தூர் பஸ் வந்துருச்சு. திருச்செந்தூர் நம்ம சாயல்குடி, அதாவது இங்கே எங்கேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்குது. ராமேஸ்வரம், ராமநாதபுரம், அதில் வழியை பாருங்கள், அந்த ரோட்லேருந்து வந்திருக்குது.
இது நாகர்கோவில் கூட போகிற பேருந்து லைவ் சும்மா. ஸோ ஒரு பெரிய பேருந்து நிலையம் இது. இந்த ஏரியாவில் சொன்னால் பக்கத்தில் வந்து விளாத்திகுளம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. நான் 2-3 வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க. அந்த குளத்தூர் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்குது. மீளவிட்டான் பைபாஸ், பண்டாரம்பட்டி அப்படிங்கிறது இருக்குது. அதாவது பழைய இந்த எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாலுமே, பேருந்து நிலையத்துக்கு வந்தாலுமே அங்கேருந்து மினி பஸ் ரெகுலராக இருக்குது. மாற்றி மாற்றி போகிறதுக்கு ரெகுலராக இருக்குது, போய்க்கிறலாம். நாகர்கோவில், சுசீந்திரம், மயிலாடி, அஞ்சு கிராமம், கூட்டப்புளி, உவரி அந்த மாதிரி ஏரியாவுக்கு போகிறதெல்லாம் இது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு ரொம்ப பெருசு கிடையாது. மேலே வந்து எல்லாமே இருக்கான். பசுவந்தனை, சாத்தான்குளம், நாசரேத், ஸ்ரீவைகுண்டம் இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் போகிறதெல்லாம் மேலே வந்து எழுதியிருக்காங்க, எழுத்து எழுதியிருக்காங்க. பஸ்ஸு வசதிக்கு ஒரு குறைவில்லாத ஊர். பொதுவாக வந்து பேருந்து நிலையம்னாலே இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி ஆளுகளை கூட்டு போகிறது வர மாதிரி தான் இருக்கும். அது நல்லா போக்குவரத்து வசதி நல்லா இருந்தால் அந்த ஊர் நல்லா டெவலப் ஆகும். தூத்துக்குடியும் அப்படி தான். ஏன்னா கடைக்கோடியில் இந்த பக்கம் இருந்தாலுமே, தென் மாவட்டத்தில் இருந்தாலுமே நல்லா பேருந்து வசதி எல்லாத்துக்குமே உண்டு. இங்கே வந்து மதுரை பேருந்துகள் நிற்காது. மதுரை பேருந்துகள் புதிய பேருந்து நிற்கும். இங்கே பாருங்கள், சூப்பர். இந்த பஸ் வருது, ஏசி பஸ் வருது. இந்த நேரத்தில் போகுது, திருநெல்வேலி போகுது. Thoothukudi to Tirunelveli AC bus, mini bus. Thoothukudi புதிய பேருந்து நிலையம் வந்து இங்கே கொஞ்சம் தள்ளி போகணும். இது வந்து பழைய பேருந்து நிலையம். ஸோ ஒரு லோக்கலில் போகக்கூடிய அந்த பேருந்து கூட இது ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் புது பஸ் விட்டுருக்காங்க. இங்கே பழைய பேருந்துகள் நிறைய இருக்குது. இது வந்து புதுசாக இருக்கிற மாடல். ஸோ எல்லாம் உள்ளே வந்துக்கிட்டு இருக்குது. தாளமுத்து நகர், சிலுவைப்பட்டி, திருநெல்வேலி. இங்கேருந்து அதிகமாக வந்து திருநெல்வேலி, வல்லநாடு, அப்புறம் புதுக்கோட்டை இந்த ஏரியாவுக்கு போகக்கூடிய பேருந்துகள் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த இதில் அங்கே போனால் புதிய பேருந்து நிலையம் போனால் மதுரை போகிற பஸ்ஸு, அந்த பக்கம் நம்ம மதுரை, கரூர் இந்த சைடில் போகிற பஸ்ஸு வந்து அதிகமாக இருக்கும். பாருங்கள், இது வந்து இதோட அதாவது லோக்கல் பஸ்ஸோட டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி அட்வைஸ் பண்ணிருக்கான். ஒரு ஸ்டீல் வச்சு அது ஒரு வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த மற்ற ஏரியாவோட இந்த ஏரியாவில் உள்ள பஸ்களுடைய அந்த பேருந்துகளுடைய இது வந்து வித்தியாசமாக இருக்கும். பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், கட்டபொம்மன் நகர், வள்ளி நாயகபுரம்னு சூப்பராக அந்த பேருந்து வருது. ஸோ இதுதான் தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம், அதாவது அண்ணா பேருந்து நிலையத்துடைய காட்சி. உட்புறம் வெளிப்புறம் பார்த்துட்டீங்க. ஸோ இந்த பக்கம் வந்தாலும் வெளியில் வந்தாலும் லாட்ஜ் எல்லாமே இருக்குது. திருநெல்வேலி லாலா ஸ்வீட் கடை கூட இருக்குது. அதுமாதிரி நிறைய வந்து ஜுவல்ஸ் கடை எல்லாமே இருக்குது. மேலே அங்கே பாருங்கள், மேலே அதில் லாட்ஜ் இருக்குது தங்களுக்கு. ஸோ இது வந்து இங்கே தூத்துக்குடி வரப்போகிறவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி.